அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் poojai முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சுமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதும் அதை போல உதவ யாருமே இல்லையே என்று உங்கள் மனம் நினைக்கும் போதும் வாராகியை இந்த ஒரு வார்த்தை சொல்லி அழைத்தால் போதும், உடனே வந்து உங்கள் உடனிருந்து உங்கள் பிரச்சனைகளை நிச்சயம் தீர்த்து வைப்பார் வாராகி. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தினம்தோறும் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது அதான். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ தினம்தோறும் தீபம் ஏற்றுங்க. அதுவும் முடிந்தவரை தீபம் வடக்கு திசை நோக்கி இருக்கணும். ஏன்னா வாராகிக்கு உரிய திசை வடக்கு திசை. அதை போல் நம்ம எத்தனை விலை கொடுத்து வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, ஐம்பொன் விளக்கு, வெண்கல விளக்கு வச்சிருந்தாலும் வாராகி தேவி வழிபாட்டிற்கு அகல் விளக்கு, மண்ணால் ஆன அகல் விளக்கு தான் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. மண்ணால் ஆன அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வட திசை நோக்கி ஏற்றி வச்சு பாருங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பிரச்சனைக்கெல்லாம், அதுவும் அவசர பண தேவை இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துலையே உங்களுடைய ரெண்டு கைகளை மூடிக்கணும். கைகளை நன்றாக இறுக்கமாக மூடிட்டு தான் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி வாராகி தேவியை அழைக்கணும். அப்படி அழைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்குள்ள கண்டிப்பாக ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். உடம்பு சிலிர்க்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு கடத்துக்கு மேலே சிலிர்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போ தான் உணர முடியும் வாராகி தேவி உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க அப்படிங்கிறத. ஐயும் கிளியும் வாராகி சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா. ஐயும் கிளியும் வாராகி சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா. இந்த ஒரு வரியை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வரலை அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு வரலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக varahi தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட varahi நாணயம் பஞ்சமி திதியில் ஆயிரத்தெட்டு நாணயங்கள் வச்சோம். அது வந்து எல்லாரும் வாங்கிக்கிட்டீங்க. இப்போ மறுபடியும் வைக்க இருக்கிறோம். அதில் நீங்கள் பதிவு செய்ய நினைத்தாலும் வாராகி தேவியின் மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாராகி தேவிக்கு ஆயிரத்தி எட்டு மங்கள மாங்கல்யத்தை ஆடி வெள்ளியில் சாற்ற இருக்கிறோம். அந்த மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறை குறைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.